ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? உக்காரை அப்படின்னு சொல்லி ஒரு இனிப்பு ரெசிபி இன்றைக்கி ட்ரை பண்ணி பார்த்தேன். வாங்க எப்படி செஞ்சேன்னு நான் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு ஒரு நூறு கிராம் சிறுபருப்பை ஒரு கடாயில் அதில் பொன்னிற வாசனை வர வரைக்கும் நல்லா வறுத்துக்கிட்டேன். இது வந்து இன்றைக்கி தான் நான் ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணுறேன், சரிங்களா? இப்போ நல்லா பொன்னிறமாக வறுத்தாச்சு. வறுத்ததை ஒரு தண்ணியில் போட்டு நல்லா அலசி வாஷ் பண்ணி கழுவிட்டு திரும்ப நம்ம குக்கருக்கு மாற்ற போகிறோம். குக்கரில் ஒரு ரெண்டு விசில் வச்சேன் சிறுபருப்பு வேகிறதுக்கு, சரிங்களா? ரெண்டு விசில் வச்சுட்டு அதுக்கப்புறம் இன்றைக்கி வந்து வெல்லம் இல்லைல்ல, அதனால் இன்றைக்கி உக்காரை செய்யணுங்கிறதுக்காகவே கடையில் போய் வெல்லம் வாங்கிட்டு வந்தாச்சு. ரெண்டு விசில் அதுக்கடையில் என் பொண்ணு வந்து விசில் ஆஃப் பண்ணிட்டா. நல்லா ஓரளவுக்கு பருப்பு குக் ஆயிட்டு, சரிங்களா? வெல்லம் வந்து ஒரு இரநூறு கிராம் வெல்லம் அடுப்பில் ஒரு அரை கிளாஸ் தண்ணி வச்சு பாகு எடுக்க போகிறேன். பாகுனா ரொம்ப கம்பி பதம் இல்லை, தண்ணி அந்த வெல்லம் கரையிற அளவுக்கு. அப்புறம் இன்னொரு கடாய் வச்சு ஒரு ரெண்டு மூணு டேபிள் ஸ்பூன் நெய் ஊற்றிருக்கேன்னு வைங்களேன். ஊற்றி அப்புறம் சிறுபருப்பு எடுத்த அளவோட பாதி அளவு ரவை. அதுக்கு முன்னாடி அந்த நெய்யில் வந்து கொஞ்சோண்டு அண்டிப்பருப்பு வறுத்துக்கிறேன். அதை வறுத்து எடுத்துக்கிட்டேன். அப்புறம் ஒரு அரை கப்பு ரவையை நல்லா அந்த நெய்யிலே நல்லா வறுத்துக்கிட்டேங்க. அது வறுத்துக்கிட்டே இருக்கும்போது என் பொண்ணு வந்து தேங்காயை கட் பண்ணி மிக்சியில் ஒரு பல்ஸ் மூடில் பொடி பண்ணி கொடுத்துட்டா. இப்போது அந்த தேங்காயும் அதோட ஆட் பண்ணி நல்லா வறுக்கிறேன், சரிங்களா? கொஞ்சம் ரெண்டுமே நல்லா வறுபட்டதுக்கப்புறம் நம்ம இந்த அவிச்சு வச்சுருக்கோம் இல்லையா பருப்பு, அதையும் இந்த கடாயில் சேர்த்துக்க போகிறோம். சேர்த்துட்டு எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வெல்லம் காய்ச்சிருக்கோம் இல்லையா, அதையும் அதோட ஊற்ற போகிறேன். ஊற்றி இதுக்கு ஒரு சிட்டிகை உப்பு, ஏலக்காய் தூள் என்கிட்ட இல்லை, அதில் ஒரு சிட்டிகை உப்பு மட்டும் போட்டிருக்கேன். போட்டு ஏன்னா அப்போ தான் இனிப்பு நம்மளுக்கு தூக்கலாக தெரியும். அப்படி நல்லா கிண்டிகிட்டே வந்தீங்கன்னா ஒரு அல்வா பதத்துக்கு வரும்னு சொன்னாங்கங்க. அதே மாதிரி ஒரு அல்வா பதத்துக்கு வந்துருச்சு நம்ம உக்காரை. அதுக்கு மேலே ஒரு ரெண்டு டீஸ்பூன் நெய் ஊற்றிட்டு வறுத்து வச்ச இந்த அண்டி பருப்பை அதோடு சேர்த்து இறக்கிட்டேன். இதுதான் என்னுடைய ஸ்டைலு உக்காரை. நிஜமாவே சாப்பிட்டு பார்த்தேங்க, செம டேஸ்ட்டாக இருந்துச்சு. இன்ஷா அல்லாஹ் வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறீங்கன்னா ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இன்ஷா அல்லாஹ் உங்களை இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய். அஸ்ஸலாமு அலைக்கும்.